யாருக்கோசரமா ஆன்மீகம் பழகிறதுன்றதோ, இல்லாட்டி யாரோ கூப்பிட்டுன்னு போறாங்க ஒரு ஃபேமிலி பேக்கேஜ் மாதிரி அங்கங்க போறது, என்னென்னமோ பார்க்கறது, உலகத்துக்கு மெய்ப்பிக்கிற மாதிரி இந்த தீர்த்த ஸ்தலங்களா போறது, இல்லாட்டி ஒவ்வொரு ஆசிரமமா இறங்கி இறங்கி பில்டிங்கெல்லாம் நம்பி அந்த பிரம்மாண்டமான அவ வச்சிருக்கிற செட்டப் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த தன்மைகள் உட்காந்துட்டு அவரோட ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கேன், நான் இவரோட ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அப்படிலாம் இதெல்லாம் ஒன்றும் வந்து நீ வந்து you should strip yourself of all nonsense. எல்லா நான்சென்ஸும் போயிடணும். எனக்கு வேணும்பா, எனக்கு தெரிஞ்சாகணும்பா, எனக்கு இது யாரு, உங்களுடைய மற்ற ரோல்கள், மற்ற பெயர்கள், இந்த உலகத்துல கிடைச்ச அங்கீகாரங்கள், இது எல்லாமுமே முக்கியம் இல்லை. நிஜமான நான் யாரு, எப்படி என்ன ஆழ்ந்த உறக்கத்துல வெறும் உயிர்ப்பு மாத்திரமா வச்சு இங்க வந்து இவ்வளோ விவகாரமயமா உலவ விட்டிருக்கிற அந்த பொருளினோட தன்மை என்ன? விழிப்பு நிலையினுடைய அத்தனை ரோல்ஸும் என்னவா வேணா நாம் இருக்கலாம். அது எல்லாமுமே வந்து சுட்டறிவுக்கு ஆட்பட்ட, பௌதீகத்துக்கு ஆட்பட்ட, ஸ்பேஸ்னால உருவாக்கப்பட்ட, டைமுக்குள்ள அடைப்பட்ட எண்ணங்களும் அந்த மாதிரி உருவாக்கப்பட்டவே தான். அந்த அந்த பொருட்களை ஆராயிற விஞ்ஞானியா இருக்கிறவனும் வந்து ஸ்பேஸாலையும் டைமாலையும் உருவாக்கப்பட்டவன் தான். அவன் பண்ற எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்ஸும் சரி, அவனுடைய நாட்டமே வந்து கண்டிஷன்டு நாட்டம். அது அறியாமையே அடித்தளமாக கொண்டு உருவாகி நிற்கிறது. தெரியாததுனாலங்க தானங்க எல்லாத்தையும் ஆராயிறோம், அறியாதனால தானங்க இங்க வந்து எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விடுகிறது. அந்த பொருளை தெரிய வேண்டிய பொருளை தெரிஞ்சுண்டா எல்லாவற்றிற்குமே முற்றுப்புள்ளி. இங்க வந்து நாட்டமே இருக்காது, தேட்டமே இருக்காது. வெளியில போய் புலன்கள் மூலமாகவோ மனத்து மூலமாகவோ இனிமேல் நான் ஏதோ ஒரு ஆசையை அடைந்து அதில் திருப்தியுற்று அப்பா எனக்கு போறோம்பா, எனக்கு வேண்டிய அளவுக்கு செல்வம் இருக்கு அப்படின்னு எல்லாம் இங்க கட் ஆஃபா வந்து ஒரு மெஷர்மெண்ட்டுக்குள்ள இருக்கிற பொருள் அந்த பொருள் அல்ல. அதனாலதான் அது இம்மீடியட்டா இருக்கு, இங்கேயே இருக்கு, உடனேயே இருக்கு, இப்பொழுதே இருக்கு. காம்ப்ளிகேஷனே என்ன?
நீ வந்து அதை வந்து உன்னுடைய மனத்திலேருந்து ஒரு கோணத்திலேருந்து எப்படியாவது அப்படி ட்ரை பண்ணணும்னு பார்க்கற. உன்னுடைய மன கோணங்கள் அனைத்து ஆங்கிள்களுமே வந்து அது அன்று, அது அதிஷ்டானம். அதிஷ்டானம்னா என்ன சொல்வா? அதுதான் வந்து பிளாட்ஃபார்ம், அதுதான் ஃபவுண்டேஷன், அதுதான் மேட்ரிக்ஸ், மேட்ரிக்ஸ் ஆஃப் ஆல். சூரிய சந்திரர்கள், அனந்த கோடி நட்சத்திரங்கள் எல்லாமுமே நீங்க ஒரு சர்வசாதாரண உண்மைகள்லாம் அதில் தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு பிரதேசம், ஒரு பொருள்னு சொன்ன உடனே அந்த பொருள் வந்து இப்ப அந்த பொருளால தானே காலம் வருது. நான் அப்படின்னு சொல்லி நான்ற ஒரு வார்த்தையை சாதாரணமா விழிப்பு நிலையில நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நான் யூஸ் பண்ணும்போதே ஆக்சுவலாக அதனுடைய மீனிங் என்ன மீன் பண்றோம்? நான் வந்து எதுவாவோ இருக்கேன், எதுவாவோ ஆகணும். ஒரு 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 அதுக்கு இன்பில்ட்டா அந்த நானுக்கு பின்னாடி வந்து எவைவைகளாகவோ நான் இருக்கும் தன்மைகள் தானே அங்க இருக்கும். ஒரு குழந்தை வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு 3 வயசு குழந்தை, 4 வயசு குழந்தை நம்ம வந்து அப்படி போன உடனே அது வருதுன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து அப்படின்னு சொல்றதுனால என்ன அர்த்தம்? பின்னாடி நிறைய கான்செப்ட்ஸ், அது என்னவாவோ என்னவாவோ என்னென்னவோ கேட்க போறது, என்னென்னவாவோ இருக்கிறத பத்தி நம்ம கிட்ட கிளாரிஃபை பண்ணிக்க போறது அப்படின்னு தானே அர்த்தம். நம்மளும் அப்படித்தானே இருக்கோம். எவைகளாகவோ எந்தெந்த நிலைகளாகவோ என்னென்னவாகவோ அந்தந்த கருத்துக்களுக்குள்ள அகப்பட்ட அனுபவித்தவர்கள் தன்மை தானே அந்த நான் என்ற ஒரு சிம்பிளா நான் எழுச்சிக்கு பின்னாடி இருப்பதே அட் எ கிவன் மூமெண்ட் அதுவா இல்லையா? அப்படின்னா எந்த நிலைகளாகவோ எவை எவைகளாகவோ அப்படின்னு இருக்கும் பொழுதே they are all subject to change. Not only change, இது கரெக்டா அப்படின்னு நான் ஓயாம அந்த உலகத்துல என்னையே நான் கேள்வி கேட்டுன்னு இருக்கேன். இப்போ நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து பேச வரும்பொழுது அதுக்கு அர்த்தம் என்ன? ஸோ வந்து இது கரெக்டா, இல்லாட்டி நான் வந்து முன்னேறணுமா, இல்லாட்டி நீங்க இப்படி இருக்கீங்களே நான் இப்படி இல்லையே அப்படின்னு இன்னொருத்தரை ஒட்டி வெட்டி கம்பேரிசனா அந்த கேள்வி வரும்போது கூட சுட்டறிவா படிப்பா படிக்கிறதா சரி, பணத்தை தேடுறதா இருந்தாலும் சரி, புகழ தேடுறதா இருந்தாலும் சரி, புகழ்னு கிடையாது, வாழறதுக்கே வந்து இங்க வந்து நிறைய கற்பனைகள்ல உருவாயிட்டே இருக்கு. அதாவது in டைம் உருவாருது. இதுவும் இந்த நிலைன்னு சொல்லும் பொழுதே இந்த நிலை வந்து மாற்றத்துக்கு ஆட்படணும். ஆட்படணும்னாலே ஒரு டிஸ்டன்ஸ் வந்துடுறது. இன்னொரு நிலை இருக்கு, அந்த நிலைன்றது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கு. அந்த இடம் இந்த இடம், இப்பொழுது இருக்கும் நிலை இதுவாகவோ நான் ஆக வேண்டிய நிலை. இது ரெண்டு நிலைகள் வரும் பொழுது ஒரு பிளேஸ் வந்தாலே டைம் வந்துடுறது, இன்னொரு பிளேஸ் வந்தா கிளியர் கட் டைம் வந்துடுது.
கிளியர் கட் டைம் வந்துடுது. அதனாலதான் நானுன்னு யோசிச்சாலும் சரி, என்னை குரூப்பில், என்னுடைய குரூப்பில், என்னை, என்னால், என்னோடு, என்னுடன், எனக்கு, என்னுடைய, என்னில்ன்ற குரூப்பில் யோசிச்சாலும் சரி, அந்த அனுபவங்களை புதஞ்சு விழிப்பு நிலை பூரா வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, எல்லாமுமே வந்து தேசம் அமைப்புன்னு ஒரு இடத்தை, அதாவது ஈகோ தான் அதனோட மூலதனம். நான் இப்படி இருக்கேன், அப்படி ஆகணும், நான் அப்படி இருந்தேன், இப்ப பரவாயில்ல அப்படின்னா என்ன, அது பழைய அனுபவித்தவன் அவனையும் நினைவுல அவன் உருவமா இருப்பான். இப்ப நம்மளே வந்து சின்ன வயசுல கஷ்டப்பட்டிருப்போம், ஒண்ணுமே இல்லாம வாழ்ந்திருப்போம், இப்ப நல்லா இருப்போம்னு வச்சுக்கோங்க. அது வந்துடக்கூடாதுன்றது கூட அந்த பதிவு வந்து இப்ப வேலை பண்ணிட்டே இருக்கும். திருப்பி வந்து அந்த ஏழ்மை நிலைக்கு நான் போயிடக்கூடாது, அது ஒரு பயம். ஸோ எல்லா பதிவுகளுமே வந்து ஆழ பதித்து கொள்வதே, நினைவில் தக்க வைத்துக் கொள்ள பிரயத்தனப்படுவது எல்லாமுமே பயத்தின் அடிப்படையில், பயத்தின் மூலமாக எண்ணங்கள் பதிவுகளாக அனுபவித்தவர்களாக தொடர்ந்து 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 பதிஞ்சுட்டே இருக்கு. பழக்க வழக்கங்கள்லாம் பதிகிறது, எல்லாமே பதியுது, விழிப்பு நிலை பூரா பதியுது. அதுதான் போன சத்சங்கத்துல கூட நான் சொன்னேன், it's a great grand hard disk, records anything and everything timelessly. நீக்கமர வேற இருக்கு இதுல. அதான் மனம் வந்து ஒரு பெரிய குழப்பவாதி. இந்த மாதிரி அதனுடைய விஞ்ஞானம் நிறைய புரிய புரிய என்ன ஆகுது, சர்வசாதாரணமா நம்மளுக்கு என்ன சாதகம் பண்ணணும்னு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாவே தெரிஞ்சுட்டாகணும். இது வந்து ஒரு மாசே கிடையாது. எனக்கு வந்து நான் நிறைய உண்மைகள் எனக்கு விளக்கப்படும் பொழுது எனக்கே வந்து உள்ள வந்து அப்படின்னா வந்து நான் உள்ள இருக்கிற எண்ணெய் குரூப்லயோ நான் குரூப்லயோ எதையுமே தொடக்கூட மாட்டேன், தொடக்கூட மாட்டேன், அதை ஒண்ணுமே பண்ண மாட்டேன். புலன்கள் மூலமா நான் என்னமோ பெரிய பெரிய கலைகள்ல விற்பனர்களா இருந்தாலும் அது எல்லாம் வந்து எதுக்கு பண்ணின்னு இருக்கேன்றதும் அதுல தெரிஞ்சிடும். சப்போஸ் நான் பெரிய பாடகன்னா அது ஒரு திறன், என்னுடைய ஆலோசனை பண்றது வந்து ஒரு திறன், பூர்வ ஜென்ம வாசனையிலேருந்து தொடர்ந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. மியூசிஷியனா இருந்திருக்கேன் போல் இருக்கு, பெரிய ஞானமா இருந்திருக்கேன், ராகங்களை ஆலாபனை பண்ணி பாடுறதுல எல்லாத்தையும். இப்போ அது கண்டினியூ ஆகுது. ஆனா அடிப்படை வந்து இது எல்லாமுமே பதிவுகள் வந்து ரீப்ளே பண்ணிட்டு இருக்கு. அதுவே வாழ்க்கை, அதுவே சத்தியம்னு மாத்திரம் நம்புறது வந்து இப்ப வந்து போயிடும். அதுக்குன்னு வந்து நம்ம உடனே வந்து ஐயோ நாம இனிமே பாடகன் கிடையாது அப்படி ஞானம் வந்தா பாடகன், ஞானம் வந்ததுன்னா கசாப்பு கடைக்காரனா இருந்தா a butcher continues to be a butcher, a carpenter continues to be a carpenter.
A rich businessman continues to be a rich businessman because இதெல்லாம் வந்து சூப்பர்ஃபிஷியல், இதெல்லாம் வந்து எண்ணங்களால அந்த ரோல் வந்து அப்படி பிராரப்தத்தினால அமைஞ்சிருக்கு. அதை போய் ஒண்ணுமே மாத்த போறது இல்லை இங்க. அதை தான் பகவான் ரமண மகரிஷியும் சொல்லுவார், என்னுடைய பிராரப்தம் வந்து எனக்கு இப்படி வந்தது, காட்டுக்கு போய் தான் தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க, வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, நீயே கூட உன்னுடைய வாழ்க்கையை வந்து ஏன் உடனே வந்து கண்ண மூடின்னு உட்காரணும்னா வந்து வீட்டுல இருக்கிறவங்கலாம் டிஸ்டர்பன்ஸு, தொழில் டிஸ்டர்பன்ஸு, வேலையை விட்டுடணும், அப்படியே எல்லாரையும் துறந்துடணும், இதெல்லாமே கான்செப்ட்ஸு. துறப்பவனை துற, வெறுப்பவனை வெறு, நாடுபவனை இருக்கானா இல்லையான்னு பாரு, ஆசையினால மயங்குபவன் யாராவது இருக்கானா அப்படின்னு பாரு. பார்க்க பார்க்க தனித்த சென்டர்களா இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே இல்லை. தனித்த சென்டரா ஒரு நட்சத்திரத்துல இந்த நட்சத்திரம்னு கிடையாது, ஒரு சூரியனுக்குள்ள இந்த சூரியன்னு கிடையாது, எல்லாமுமே ஐந்தறிவு வரைக்கும் இரண்டரை பரம்பொருள் சந்நிதியில அவைகள் எழுகின்றன, அவைகள் அடங்குகின்றன. ஒரு எறும்பு எப்படி வந்து தண்ணி அப்படி கொட்டுறோம், நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது சாகடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கு பிறப்பும் வந்து சர்வசாதாரணம், இறப்பும் சர்வசாதாரணம். எறும்பாவே இருக்க போறதுன்னு இல்லை, உயிர்கள் வந்து மாறி மாறி வந்துட்டு இருக்கு. எல்லாமுமே பெரிய படிப்புகள்ன்ற வாழ்க்கை பாடம் மூலமா மனத்தை பத்தியே கற்றுக்கொண்டு மனத்தை தாண்டுவதற்குத்தான் இங்க வந்திருக்கின்றன. அதுல வந்து ஹையஸ்ட் வந்து மனித மனம்தான். ஏன்னா அது உள்ளேயும் பார்க்கும், அந்த எண்ணம் உற்பத்தி ஆகிற இடத்தையும் பார்க்க முடியும், தன்னையும் பார்க்க முடியும். ஒரு நாய் வந்து தன்னை பார்க்க முடியாது. நாய் வந்து இன்னொரு நாய் வர்றதை தான் பார்க்குமே தவிர தான் நாயா இருக்கும்ன்றது கூட தெரியாம வந்து அந்த தன்மைக்கு அடிமையா இருக்கும். உந்துதல்களுக்கு, இன்ஸ்டிங்ஸுக்கு அடிமையா மாறி போட்டி போடும், பொறாமையோட கத்தும். வேற எந்தோ புதுசா ஒரு வேற ஏரியா நாய் இங்க வந்து கொடுத்தனா இங்க இருக்கிற நாய்கள்லாம் வந்து ரியாக்ட் பண்ணிட்டு கத்தின்னு இருக்கும். அவ்வளவுதான். அந்த கத்தல் வரும் பொழுது நாயா இருக்கும். அப்புறம் அதே ரோட்ல ஒரு மூலையில படுத்து அப்படியே கடக்கும் பொழுது ஒன்றுமே அற்று கிடக்கும். பசி வரும் பொழுது பசித்த ஏதோ ஒரு ஜட அறிவாக இருக்கும். அவ்வளவுதான். சாப்பிட்ட பிறகு தான் இப்படி இருக்கும்ன்றது கூட தெரியாமல் அப்படியே போயிட்டு இருக்கும். போயிட்டே இருக்குன்னா அப்படியே போயிட்டு இருக்குமே தவிர ஒரு சென்டரா போயிட்டே இருக்காது. அதனாலதான் தீவிரமான எந்த உணர்ச்சிகளும் அங்க இருக்காது. பிறப்பே அப்படிதான் அவைகளுக்கு. அதே மாதிரி இறப்பும் அப்படிதான்.
ஐந்தறிவு வரைக்கும் தனித்த சென்டர் எங்கேயுமே வரதில்லை. ஆறாவது அறிவான பகுத்தறிவு வரும்பொழுதுதான், பகுத்தறிவு வந்து எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, பகுத்தறிவு ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு ஒருத்தருக்கு? இந்த மாதிரி பகுத்து அறிகிறேனே, நான் என்னையும் பார்க்க முடிகிறது, எனக்கு உள்ளேயும் ஆழ போக முடிகிறது, எண்ணங்கள் வந்து எனக்கு அந்நியப்பட்டு என்னிலிருந்து வருகின்றன, ஆனால் எனக்கே அந்நியமா போறது. நான் தான் படித்தவன், நான் தான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கேன், நான் தான் கலெக்டரு. ஆனால் வந்து திரும்பி பார்க்குறேன், எல்லாத்தையும் உடலுக்கு போட்டுட்டு என்ன பண்றேன், நான் கலெக்டர் நான் கலெக்டர்னா உடல் கலெக்டர் உடல் கலெக்டர்னு நம்ம பேசிட்டு இருக்கேனே தவிர, அந்த எண்ணங்கள் அந்த படித்த தன்மைகள் எல்லாமே இங்கே வந்து ஒரு உலகத்தால் ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டு ஒரு பணத்தகுதியை கொண்டு வந்திருக்கு. ஆனால் வந்து அந்த எண்ணிலிருந்து வந்த எண்ணிலிருந்துன்றது மாத்திரம் எதுவுமே மாற்றம் இல்லாமல் இன்னைக்கும் அப்படியே தானே இருக்கு. ஓ, அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்ற அனைத்தையுமே நீங்க இது பண்ணி பாருங்களேன். நான் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த போலி நானை விட்டுருங்க, போலி நானை விட்டு ஆதாரமா உண்மை நான், அது பேசாமல் பார்த்து கொண்டிருக்கிறதே, அந்த நான்ல எந்த சேஞ்சுமே இல்லை. நான் சின்ன வயசுல எனக்கு படிக்கவே வராது, மார்க்கெல்லாம் ரொம்ப மீடியாக்கர் ஸ்டூடெண்ட்டாக தான் இருந்தேன். இப்போ நான் தான் ரேங்க், ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்னு ஒரு பையன் சொல்றான் வச்சு. இப்போ எதுவாகவோ நிறைய மார்க்குகள் வாங்காத தன்மையா இருந்த அதே நான் இப்ப மார்க்குகள் வாங்குறதா மாறினாலும் அந்த தன்மைக்குள்ள வாங்காதவனா இருந்த அடிப்படை தன்மையும் அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. இப்ப நிறைய மார்க் வாங்குபவனாக இருக்கும் இந்த தன்மையிலையும் மாற்றம் இல்லை. சூப்பர்ஃபிஷியலா தான் ஏதோ சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கு. எல்லாம் சூப்பர்ஃபிஷியல் திங்ஸ் தான், எல்லா நிலைகளுமே சூப்பர்ஃபிஷியல் திங்ஸ் தான். எப்படி விழிப்பு நிலைக்கு வந்து விவகரித்து இங்கு வாழ்க்கையாக நான் என்னை என்னால் என்னோடுன்னு சொல்லிட்டு இருக்கோமோ அது எல்லாமுமே சூப்பர்ஃபிஷியல் திங்ஸு. அவைகளுக்குள்ள இன்பில்டான தன்மையே ஒரு மூலமா வந்து அவைகளுக்குள்ள தொடர்ந்த ஒரு கண்டினியூட்டியா பல அனுபவித்தவர்கள் உருவ பிரதேசங்களாக இருக்கிறார்கள். அவங்களுக்குள்ள நல்ல கிளியர் கட்டா ஸ்பெசிஃபிக்கா ஆசை வெறுப்புகள்லாம் கலந்து கலந்து இருக்கு. அதை ஒட்டி வெட்டி அதை எக்ஸ்பிரஷன் கிடைக்கிறது தான் இங்க வந்து மனம் வந்து ஊடகம் போல எண்ணங்கள்.